குழந்தைங்களுக்கு தீக்காயங்கள் ஏற்படுறது பொதுவா நம்ம வீடுகள்லேயே நடக்கக்கூடிய நிறைய ஆக்சிடென்ட்ஸ்னால தான். காரணங்கள் என்னென்ன, எப்படி எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1, அடுப்பை தரையில வச்சு சமைக்கும் போது இந்த மாதிரி குழந்தைங்க இடறி விழுந்து தீக்காயங்கள் ஏற்படுறது உண்டு. அடுப்பை தரையில வச்சு சமைக்கிறதை அவாய்ட் பண்ணி திட்டுல வைக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நம்பர் 2, பால் காய்ச்சற பாத்திரம் மாதிரி ஹேண்டில் உள்ள பாத்திரங்களை வைக்கும்போது அது அடுப்புக்கு வெளியே நீட்டிட்டு இல்லாம உள்பக்கமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்க அதை எக்கி பிடிச்சி அது மேல ஊத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 3, சூடான பொருட்களை பாத்திரத்தை வைக்கும்போது மேஜை மேலேயோ அடுப்பு திட்டு மேலேயோ எட்ஜில் வைக்காம கொஞ்சம் நல்லா உள்ள தள்ளி வைங்க. குழந்தைங்களுக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் உண்டு, அவங்க ஹைட்டுக்கு மேல இருக்கிற பொருட்களை எக்கி பிடிக்கிறது. அப்போ அது ஒரு இன்ஜுரி ஏற்படுத்தலாம். நம்பர் 4, சூடான பால் அல்லது தண்ணியை ஆற வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹால்ல ஃபேன் போட்டு கீழே வச்சுட்டு பெற்றோர் உள்ள போயிடுவாங்க. குழந்தைங்க தெரியாம அதுல வந்து இன்ஜுரி ஆயிடுறது உண்டு. நம்பர் 5, பெரியவங்க நிறைய பேருக்கு குழந்தைய கையில வச்சுக்கிட்டே ஹாட்டா டீ காஃபி குடிக்கிற பழக்கம் உண்டு. டக்குன்னு அந்த குழந்தை இடறி விட்டுச்சுன்னா ரெண்டு பேருக்குமே இன்ஜுரி ஆகலாம். நம்பர் 6, சுட சுட பாத்ரூம்ல தண்ணியை வச்சுட்டு குழந்தைய உள்ள குளிக்க கூட்டு போறது, குழந்தை தெரியாம கையை உள்ள விட்டு அதனால இன்ஜுரி ஆகலாம். தண்ணியை விளாவாம குழந்தைய கண்டிப்பா பாத்ரூம் உள்ளார கூட்டு போகாதீங்க. பேரண்ட்ஸ், இப்ப நான் சொன்னது எல்லாமே காமனா நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ். இந்த மாதிரியான ஆக்சிடென்ட்ஸ் கண்டிப்பா உங்க வீட்டுல நடக்காத மாதிரி பாத்துக்கோங்க. இதையெல்லாம் மீறி தீக்காயங்கள் ஏற்படும் பொழுது வீட்டுல இருக்கவங்க பண்ண வேண்டியது என்ன, பண்ணக்கூடாதது என்ன அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.